எம்ஜிஆர் முதல்வராக இருந்த சமயம் அது. அவர் வீட்டிலிருந்து அலுவலகத்திற்கு செல்லும் போது தினமும் ஒரு மாற்றுத்திறனாளி ரசிகர் எம்ஜிஆரின் காரை பார்த்து வணக்கம் வைத்துக் கொண்டே இருந்தார். அங்கிருந்தவர்கள் அந்த ரசிகரை பார்த்து, நீங்கள் வணக்கம் வைத்தவுடன் எம்ஜிஆர் காரை நிறுத்தி உங்களுக்கு என்ன வேண்டும் என கேட்கவா போகிறார் என்று ஏளனமாக பேச, அதற்கு அந்த ரசிகரோ, கோயிலுக்கு சென்று கடவுளிடம் வேண்டுகிறோம், கடவுள் இறங்கி வந்து நம் பிரச்சனைகளை கேட்டு விட்டாரா என கூறி மீண்டும் அங்கு வரத் தொடங்கி இருக்கிறார். அப்படி ஒரு நாள் பலத்த பாதுகாப்புடன் காரில் சென்று கொண்டிருந்த எம்ஜிஆர் இந்த மாற்றுத்திறனாளி ரசிகரை பார்த்தவுடன் காரை அருகில் நிறுத்தி, நானும் தினமும் பார்க்கிறேன், நீங்கள் என் காருக்கு வணக்கம் வைக்கிறீர்கள், உங்களுக்கு எவ்வாறு உதவ வேண்டும் என கேட்டிருக்கிறார். அதற்கு அந்த ரசிகரோ, என்னால் நடக்க முடியாது, யாசகம் பெற்று எனது குடும்பத்தை நடத்தி வருகிறேன் என கோரிக்கை வைக்க, உடனே எம்ஜிஆர் அந்த ரசிகருக்கு 5000 ரூபாய் பணம் கொடுத்து, இந்த பணத்தில் நீங்கள் பெட்டிக்கடை வைத்து பிழைத்துக் கொள்ளுங்கள், எனது ரசிகராக இருந்தால் உங்கள் கடையில் பீடி சிகரெட் விற்கக்கூடாது என அன்பு கட்டளையிட்டிருக்கிறார். வேற ஏதும் உதவி வேண்டுமென்றால் வழியில் நிற்க வேண்டாம், வீட்டிற்கு வாருங்கள் என எம்ஜிஆர் கூறியவுடன் அந்த ரசிகர் எம்ஜிஆரின் காலில் விழுந்து கண்ணீர் மல்க நன்றி சொன்னாராம்.